Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடித்து இறந்தவர்கள் எண்ணிக்கை 50ஐ தாண்டிவிட்டது. இன்னும் பலர் சீரியஸாக உள்ளனர். கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் முழுக்க அதிகாரிகள் அலர்ட்டாகி உள்ளனர். போதைப்பொருள் புழக்கம் அதிகம் உள்ள இடங்களில் Raid நடக்கிறது. Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு பகுதியில் நகராட்சி அதிகாரிகள் Raid நடத்தினர். குறிப்பாக பள்ளிக்கு அருகில் உள்ள கடைகளில் Raid நடத்தப்பட்டது. தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள், போதை மிட்டாய்கள் விற்கப்படுகிறதா என ஆய்வு செய்தனர். 25 கடைகளில் ஆய்வு நடத்தப்பட்டது. காலாவதியான பொருட்கள் விற்ற கடைகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. போதைப்பொருள் விற்பது கண்டுபிடிக்கப்பட்டால் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிப்பதுடன் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்தனர்.
தெரியுங்களா இல்லையா? 11/5/2002. தரமே இருக்குங்க சார்.
நான் வந்துங்க.
இல்லை, வாய்ப்பு.